ஐயன் வள்ளுவனின் வாக்கை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன் காப்பாற்றும் இரையன்று வைக்கப்படும் நீதி மக்களுக்காக கடமையாற்ற கூடிய ஆட்சியாளர் கடவுளாக போற்றப்படுவார் நம் தளபதி வரும் காலத்தில் மக்கள் மனதில் போற்றப்படுவார் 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 இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி தலைவர் முதல்வர் ஆகிறார் நல்லாட்சி கொடுக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை வாய்ப்பளித்த என் உயிரான தலைவருக்கும் அன்பிற்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்தவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் வெற்றி நிச்சயம்